பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் மிக அருமையாய் ஒவ்வொரு நாள் காலையிலும் நம்முடைய தியானத்திலே நமக்கு ஆலோசனைகளாக நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம தியானிக்கப் போகிறோம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த காலை வேளையிலே அவர் சொல்லுகிறார், உங்களுடைய சரீரத்தின் அவயவங்கள் ஒவ்வொன்றையும் அவருக்கு ஜீவபலியாய் ஒப்புக் கொடுங்கள். இந்த உலகத்தில் வாழ்கிற நீங்களும் நானும் தேவ பிள்ளைகளாய், ஏசப்பா பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு அடையாளம்தான் உண்டு. சிலுவையை கழுத்தில் அணிந்து கொள்வது அல்ல கிறிஸ்தவம். பைபிளை எடுத்துக்கொண்டு மேடையில் என்று பிரசங்கிப்பதனால் நாம் கிறிஸ்தவர் ஆவதில்லை. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம், பரிசுத்தம், ஒழுக்கம். இதை இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையினாலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை அவருக்கு பிரியமான ஜீவபலியாய் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம் சரீரத்தையும் அவர் பரிசுத்தமாக்குகிறார். நம்முடைய சரீரத்தின் பார்வைகள், நம்முடைய யோசனைகள், நம்முடைய கைகள், கால்கள், நம்முடைய உடல் உணர்ச்சிகள் எல்லாவற்றின் மேலும் தேவனுடைய வல்லமை நம்மை ஆட்கொள்ள வேண்டும். அதை ஆண்டவர் அதிகமாய் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருக்கு ஆயிரம் நாமங்கள் உண்டு. ஆனால் பரலோகத்தில் இருக்கிற கேருபீன்களும் சேராபீன்களும் அவரை ஓயாமல் புகழ்ந்து போற்றுகிறது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் என்று. பரிசுத்தம்தான் மற்றவர்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். நாம் கிறிஸ்தவர்கள் என்று ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி நம்முடைய வாழ்வு எளிமையாய் தூய்மையாய் இருக்க வேண்டும். அப்படியானால் ஒவ்வொரு நாள் காலையிலும் அன்றாட நம்முடைய அலுவல்களை தொடங்கும் முன்பாக ஆண்டவரிடத்தில் நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை நாம் ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும்.
இருக்கிற இடத்திலே உங்களை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த காலை வேளையிலே எங்கள் சரீரத்தின் ஒவ்வொரு அவயவங்களையும் உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை ஆண்டவரே பரிசுத்தமும் பிரியமுமான ஜீவபலியா இப்பொழுது நாங்கள் உம்முடைய பலிபீடத்திலே தருகிறோம் அப்பா. உம்முடைய வல்லமையான ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பு எங்கள் சரீரத்தின் அவயவங்களை நிரப்பட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை எங்களை மூடிக்கொள்வதாக இயேசுவின் நாமத்தில். Thank you Jesus. அக்கினி ஜுவாலையாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும். பரிசுத்த சாட்சியாய் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.